இன்னும் 5 ஆண்டுகளில் பெட்ரோல் விலை லிட்டருக்கு ரூபாய் 30க்கு வந்துவிடும் என அமெரிக்க ஆய்வாளர் டொனி செபே கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது: புதிய டெக்னாலஜிகள் பெட்ரோலிய பொருட்கள் மீதான சார்பு தன்மையை குறைத்துவிடும். அடுத்த 10 ஆண்டுகளில் இது நடந்தே தீரும். எனவே பெட்ரோலிய பொருட்கள் மீதான விலை குறையும். சுயமாக டிரைவிங் செய்யும் எலக்ட்ரிக் கார்கள் வருங்காலத்தில் பெருகிவிடும். மேலும் இந்த வகை கார்கள் விலையும் குறைவாகவே இருக்கும். 2030ஆம் ஆண்டுக்குள் 95% மக்கள் சொந்தமாகவே கார்கள் வைத்துக் கொள்வதை விட இப்படியான சுய டிரைவிங் கார்களை வைத்துக் கொள்வதை விரும்புவார்கள். இது automobile தொழிலில் சரிவை ஏற்படுத்தும். ஆயில் தொழிலையும் இது பாதிக்கும். மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் 2030க்குள் எலக்ட்ரிக் கார்கள் இந்தியாவில் பெருகும் என கூறியிருந்த நிலையில் டோனியும் இவ்வாறு தெரிவித்துள்ளது நம்பகத்தன்மையை அதிகரித்துள்ளது.